என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட புளியம்பாக்கம் கிராமத்தில் வசிக்கும் பொதுமக்கள் நீண்ட நாட்களாக பலமுறை இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடமும் சிறு குறு தொழில்துறை அமைச்சரிடமும் கோரிக்கை மனு வழங்கியும் இதுவரை இலவச வீட்டுமனை பட்டா வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர். எனவே காஞ்சிபுரம் விசிக தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு தலைமையில் புளியம்பாக்கம் கிராம மக்கள் மற்றும் வாலாஜாபாத் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வளவன் ஏற்பாட்டில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் அவர்களிடம் கோரிக்கை மனு வழங்கினர். இந்த நிகழ்வில் விசிக ஒன்றிய துணை செயலாளர் ஏழுமலை மற்றும் புளியம்பாக்கம் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சேலம் புதிய பேருந்து தனியார் கூட்டரங்கில் அறிஞர் அம்பேத்கர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில பேரவை அவசர ஆலோசனை செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இந்த செயற்குழு கூட்டத்துக்கு பங்கேற்றனர். பேரவைத் தலைவர் அர்ஜுனன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சேலம் மண்டல பொதுச் செயலாளர் முருகேசன் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக வேலு, பொன்னுசாமி, கோவை ரவி, செல்வகுமார் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இப்பொழுது வந்து போக்குவரத்து கழகங்களில் இருக்கின்ற தொழிலாளருடைய பிரச்சனை அப்படிங்கிறது அதாவது கழுத்து போகிற அளவுக்கு இருக்குது பிரச்சனை. ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய பிரச்சனை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமாக அகவிலைப்படி வழங்காமல் ஒரு 95,000 பேர் திண்டாடி கொண்டிருக்கிறாங்க. ஓய்வு பெற்று எந்த பலனும் கிடைக்காம ஒரு ஆண்டு காலமாக, 1.5 ஆண்டு காலமாக தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கடுமையான பிரச்சனைகள் இன்றைக்கு வந்து ஊதிய ஒப்பந்தம் நிறைவடைந்து ஏறக்குறைய ஒரு ஆண்டுக்கு மேலே ஆகிவிட்டது. 1,10,000 தொழிலாளருடைய ஊதிய ஒப்பந்தமும் இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்படிப்பட்டதாக இந்த பிரச்சனைகள் நடுவில் ஒரு தேர்தலை நடத்தி அந்த தேர்தலிலே அதிக வாக்கு வாங்குகிற ஒரு அடிப்படையில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு தீர்ப்பு எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பேரிடியாக இங்கே இருக்கிறது. ஆகவே எங்களுடைய ஒரு ஆலோசனை, இந்த 15வது ஊதிய ஒப்பந்தத்தை அரசு உடனடியாக நடத்தி முடித்துவிட்டு அதன் பிறகு இதை நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி அங்கீகார தேர்தலை நடத்தி கொள்ளலாம் என்பது எங்களுடைய ஆலோசனையாக இருக்கிறது. அது குறித்து நாங்கள் மாண்புமிகு அரசாங்கத்திடம் தெரிவிக்க இருக்கிறோம், எங்களுடைய தலைவரிடத்தில் தெரிவிக்க இருக்கிறோம். இவளெல்லாம் கருத்தில் கொண்டு விரைவாக ஒரு நல்ல முடிவை எங்களுடைய தொழிற்சங்கம் அறிவிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசுக்கு எங்களுடைய பேரவையின் சார்பாக நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை, வர இருக்கின்ற பொது தேர்தலில் இந்த தொழிற்சங்க அங்கீகார தேர்தல் ஒரு விரிசலை ஏற்படுத்தும் என்பது எங்களுடைய ஆலோசனையாக சொல்லுகிறோம். ஏன் என்று சொன்னால், தமிழகத்தில் இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு நிறுவனம், மிகப்பெரிய ஒரு பொதுத்துறை நிறுவனம் என்று சொன்னால் அது போக்குவரத்து. 1,10,000 நிரந்தர பணியாளர்கள், இன்னும் தற்காலிக பணியாளர் இருக்கிறார்கள். அதற்கு மேல் ஒரு 90,000 ஓய்வு பெற்ற தொழிலாளர் இருக்கிறார்கள். இந்த தொழிலாளர்கள் எல்லாம் இன்றைக்கு அங்கீகார தேர்தல் என்று வருகிற பொழுது ஒருவருக்கொருவர் எதிர் திசையிலே எதிர்முனையிலே நின்று அவருடைய தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழலில் இந்த தேர்தலை சந்தித்து உடனே நடக்க இருக்கின்ற ஒரு 6-7 மாதத்திற்கு பிறகு நடக்க இருக்கின்ற பொது தேர்தலில் எல்லா சங்கங்களும் வந்து ஒரு அணியிலே இருக்கிற நாங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து வாக்கு சேகரிக்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாட்டை, ஒரு வெறுப்பை மக்கள் மத்தியிலே, தொழிற்சங்கங்கள் மத்தியிலே உருவாக்கும் என்பதை நான் அரசுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு இதை பரிசீலனை செய்து இந்த அங்கீகார தேர்தலை இந்த 15வது ஊதிய ஒப்பந்தம் முடிந்த பிறகு, ஏன் பொது தேர்தல் முடிந்த பிறகு கூட நடத்தி கொள்வது சாதகமாக இருக்கும், நன்றாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் அரசுக்கும் எங்களுடைய பேரவையின் சார்பாக ஒரு ஆலோசனையாக சொல்லுகிறோம். அப்படி செய்வீர்கள் என்று சொன்னால் இரண்டு பக்கமும் எல்லாவற்றிற்கும் ஒரு நன்றாக இருக்கும். பொது தேர்தலையும் ஒரு ஒத்த மனதோடு ஒன்றாக இருந்து அதை சந்தித்து ஒரு வெற்றி வாகை சூடுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரை ஊத்தங்குடி மாநகராட்சி 9வது வார்டு தூய்மை பணியாளர்கள் ஒருங்கிணைப்பில் விசிக தூய்மை பணியாளர் மேம்பாட்டு இயக்கம் சார்பில் பானை சின்னம் அறிமுக வெற்றி விழா நடைபெற்றது. ஒருங்கிணைப்பாளர் துப்புரவு மேம்பாட்டு சங்க மாநகர் மாவட்ட அமைப்பாளர் பூமிநாதன் ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் அரச புளியம்மாள், வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், அழகுமணி மற்றும் விசிக தூய்மை பணியாளர் மேம்பாட்டு தொழிற்சங்கத்தினர், மதுரை மாநகர் மாவட்ட அனைத்து நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நமது சின்னம் நமது சின்னம் ஏழை சின்னம் சமத்துவ சின்னம் எழுச்சி தமிழர் சின்னம் நமது சின்னம்
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்,
வெற்றியின் சின்னம், மக்களின் சின்னம், சமத்துவ சின்னம், அங்கீகார சின்னம், thiruma சின்னம், தலைவர் சின்னம், எழுச்சி தமிழர் சின்னம்.
வெற்றியின் சின்னம்,
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.